அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே, வணக்கம். தனுசு ராசினருக்கு சுக்கிர பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். தனுசு ராசினருக்கு சுக்கிரன் 6ஆம் இடத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் உரியவர். நவம்பர் 3ஆம் தேதி உள்ள கிரக நிலைகள்: கடக ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சூரியன் புதன் சுக்கிரன், விருச்சிக ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி வக்கிரம் அடைந்திருக்கிறார். நவம்பர் 3ஆம் தேதி பிரதோஷம் சுப முகூர்த்தம். நவம்பர் 3ஆம் தேதி லாபஸ்தானத்திற்கு வருகிறார். பண வரவுகள் அதிகரிக்கும். சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடப்பவர்களுக்கு பண வரவுகள் அபரிமிதமாக இருக்கும். மக்களிடையே செல்வாக்கு பெருகும். புதிய வாய்ப்புகள் அதிக முயற்சி இல்லாமல் உங்களை தேடி வரும். வருமானம் உயரும். இதுவரை 10இல் இருந்த சுக்கிரனால் அதிக செலவுகள் உண்டாகியிருக்கும். வீண் விரயங்கள் உண்டாகியிருக்கும். பெண்களால் தொல்லைகள் உண்டாகியிருக்கும். நவீன பொருட்களை வாங்குவதற்காக அதிகம் செலவழித்திருப்பீர்கள். இனி அந்த நிலைமை மாறும். சினிமா நடிகர் நடிகைகளுக்கு புது பட வாய்ப்புகள் தேடி வரும். நல்ல கதை அம்சம் கொண்ட படங்கள் தங்களுக்கு கிடைக்கலாம். தயாரிப்பாளர்கள் புது பட தயாரிப்புகளில் துணிந்து இறங்கலாம். வருமானம் பெருகும். சிலர் நடித்த படங்கள் நல்ல வரவேற்பையும் வருமானத்தையும் புகழையும் தங்களுக்கு பெற்று தரும். புதிதாக நடிக்க ஆர்வம் உள்ளவர்களுக்கு சினிமா துறையில் வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். இதுவரை தடங்கலான தாமதமான சுபகாரியங்கள் அனைத்தும் நல்ல விதமாக அமையும். இதில் எந்த சந்தேகம் இல்லை. இதுவரை பழைய வாகனங்களால் மிகவும் கஷ்டப்பட்டிருப்பீர்கள். அடிக்கடி ரிப்பேர் ஆகியிருக்கும், பழுதுபட்டிருக்கும். இனி தாங்கள் புது வாகனத்தை வாங்கலாம். பியூட்டி பார்லர் போன்ற அழகு சாதன தொழில்களை சில பெண்கள் தொடங்கலாம். கலை நயம் மிக்க பொருட்களை வாங்கலாம். ஆடல் பாடல் நாட்டியத்தில் நல்ல வருமானம் தங்களுக்கு உண்டாகும். கலை சேவைக்காக வெளிநாடு செல்லலாம். பெண்களுக்கு கணவரிடம் நெருக்கம் உண்டாகும். அன்பு ஆதரவு அதிகரிக்கும். இதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆகவே பழைய கடன்களை அடைப்பீர்கள். தங்களுடைய ஜாதக ரீதியாக தற்சமயம் குரு 8இல் அஷ்டமத்தில் இருக்கிறார், சனி 4இல் இருக்கிறார். இந்த நேரத்தில் பெண்களுக்கு சம்பந்தமான கிரகம் சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் நன்மைகள் பெருகும். கோவிலுக்கு சென்றால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.